ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. Video பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருக்கிற பொருளை கேட்டு வாங்குங்க. விலை ஏதாவது சொல்லன்னா சொல்லுங்கள், அதுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் போட்டு விட்றேன். இந்த தரம் ஒரு ரெண்டு ஊஞ்சல் கட்டு ஸ்பெஷலாக வெண்கலத்தில் ஒன்றும் மரத்தில் ஒன்றும் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க பாருங்கள். பொருட்களை ஒவ்வொன்றா பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். முதல்ல பார்க்குறது ஒரு பூ டிசைன் உள்ள ஒரு தட்டுங்க. ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. ரெண்டு ரெண்டு ரோஜா பூ நாலு பக்கமும் வச்சா மாதிரி இருக்குது. இந்த பேக் சைடில் மூணு குமிழ் இருக்குது. ஆனால் சும்மா அப்படியே தான் உட்காருது. ஒரு கையளவு தான் இருக்குது. ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கலாம், அவ்வளோதான். நல்லா அழகாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு கரண்டிங்க. இந்த கரண்டி நான் முந்தி போட்டது தான், மறுபடியும் போட்டிருக்கேன். தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. நல்லா பன்னெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்குது. பொருள் நல்லா கனமாகவும் இருக்குது. நல்லா குழம்பு எடுக்கிற மாதிரி கரண்டி அது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ஓலைத்தட்டு, ஓலைவெட்டி, ஒரு பல பெயர்கள் சொல்லக்கூடிய அந்த வெண்கலத்தட்டு, முறித்தட்டு தான் இது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா. வேணுன்றவங்க கேளுங்க, நான் உங்களுக்கு இதனோட அளவு வேணால் சொல்கிறேன். ஒரு ஏழரை டு எட்டு இன்ச்சு இருக்குங்க, அவ்வளோதான். பெரிய தட்டு கிடையாது. சாப்பிடலாம், நல்லா தாராளமாக சாப்பாடு சாப்பிடலாம். பின்பக்கமெல்லாம் பாருங்கள், எல்லாம் கையினால் செய்யப்பட்ட வேலைப்பாடுங்க. அந்த பொட்டு பொட்டாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் கையிலேயே செய்யறது. ஒரு பூ கூஜாங்க. பூ கூஜான்றதோட ஃப்ளவர் வாஷ்ன்னு சொல்லுவீங்க இல்லையா, பூ கொத்து வைக்கக்கூடிய ஒரு பாத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் நிறைய இருக்குங்க. அது உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கும் இதுக்குள்ளே பார்க்கும்போது அவ்வளோவா தெரியல. டிசைன் இருக்குது அதில். இதே பாலிஷ் பண்ணியிருந்தோன்னா கிடச்சிருக்கோம். நிறைய பேர் அப்படியே போடுங்க, எங்களுக்கு ஆன்டிக்காக வீட்டில் வச்சுக்கணுன்னு கேட்குறாங்க. அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். இதோட ரேட்டு நைன் ஃபிஃப்டிங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். ஒரு அஞ்சு இன்ச்சு உயரம் இருக்கும். அழகாக இருக்குது. இந்த ஷோகேஸ்லலாம் வச்சோன்னா சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒரு ரசவாளி, நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் பாலிஷும் இல்லை, டின் கோட்டிங்கும் இல்லை. அதனால் இதனோட ரேட்டு தௌசண்ட் ஃபிஃப்டி, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, தௌசண்ட் ஃபிஃப்டி.
தௌசண்ட் ஃபிஃப்டி. நாம விளக்குங்க ஒன்று கிடச்சிது போட்டிருக்கேன் நான். ரொம்ப நாளாக இது தேடிக்கிட்டு இருந்தோம், கிடைக்கல நமக்கு. ஒன்றே ஒன்று கிடச்சிருக்கு. எப்போ ரெண்டாக வாங்குவேன், கிடைக்கல எனக்கு. கிடைக்கும்போது போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். பின்னாடி பாருங்களேன், ஒரு சுவாமி உட்கார்ந்துருக்கிற மாதிரி, அம்பாள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி அமைப்பு. இது மூணு அடுக்கு இருக்குது. மேலே வந்துட்டு அந்த இடி தாங்கி மாதிரி இந்த கலசம் மாதிரி இருக்குது. விளக்கேற்றுற இடமும் ரொம்ப அழகாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சாமி உட்கார்ந்துருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. அது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பிரான்ஸு தான், வெண்கலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பிரான்ஸ். இது ஒரு ஏக ஆர்த்தி ரொம்ப நாளாச்சு போட்டு ஒன்று கிடச்சது போட்டிருக்கேன். அந்த நாட்டோடு இருக்கும் இல்லைங்களா, என்ன சொல்லுவாங்க, மிலிட்ரி நாட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு ஏக ஆர்த்தி இது. ரொம்ப வெயிட்டாக இருக்குமான்னா இல்லை, ஆனால் ஏக ஆர்த்தி ஒன்று கிடச்சது போட்டிருக்கேன். இதோட ரேட் ஒரு ஆறு இன்ச்சு இருக்குங்க அகலம். குழந்தைங்கிட்ட கூட எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் திரியை போட்டு அகலெல்லாம் ஏற்றுறதுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க கூட இருக்கணும் எப்போவுமே. நீங்கள் அதுக்குன்னு குழந்தைங்கிட்ட கொடுத்துட்டுமே இருக்கக்கூடாது, நான் கற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ஆயிரத்தி நூறுரூபா அது, தௌசண்ட் ஹண்ட்ரடு. ஒரு ஊஞ்சல் கட்டைங்க இது. குழந்தைங்களுக்கு இந்த கயிறு இதில் விட்டுட்டு புடவையை கட்டி போடுவாங்க. அந்த கல்யாண புடவையை கட்டி குழந்தைங்கள முதல் முதல்ல அதில் போடுவாங்க. அதுக்கு பயன்படுத்தக்கூடியது ரோஸ் வுட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரியாது மரம் பற்றி, நீங்கள் தெரிஞ்சவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட ரேட்டு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு ஊஞ்சல் கட்டை தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். நல்லா அழகாக இருக்குங்க, நீட்டாகவும் இருக்குது. ஆயிரத்தி எழுநூறுரூபா. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு வெண்கலத்தில் உள்ள ஊஞ்சல் குச்சி. பிரான்ஸ் தான் அது. நல்லா தட்டி பார்த்தா நல்ல கனமாகவும் இருக்குது. வார்ப்பு, வெண்கலம்னு சொல்கிறதோட வார்ப்புன்னு சொல்லலாம். எப்படி குத்து விளக்குல அந்த சொம்பு மாதிரி அமைப்பு இருக்கும், அதே மாதிரி எல்லா பக்கமும் பொறுமையாக செஞ்சுருக்காங்க. இதுலேயும் ஹோல்ஸ் இருக்குது ரெண்டு பக்கமும். கயிறு கட்டி விட்டுட்டோன்னா அந்த மணி அடிக்கும். அந்த கட்டையில் மணி இல்லை, இதில் மணி இருக்குது. இந்த வெண்கல ஊஞ்சல் கட்டையோட விலை டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடு, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா. ஒரு டம்ளருங்க, வெண்கல டம்ளர் தான் இது. ரொம்ப வெயிட்டு கிடையாது, லேசாக இருக்கக்கூடியது தான். நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு வாயகலம் இருக்குங்க. எப்படி இருக்கோ அப்படியே அனுப்புவாங்க எல்லாமே. ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு அப்படியே ஆன்டிக் மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்குறதுனால நான் கொஞ்சம் பொருள் இருக்கிறது எப்படி இருக்கோ அப்படியே போட்டிருக்கேன். இதோட ரேட்டு நைன் ஹண்ட்ரட், தொள்ளாயிரம் ரூபா.
பூஜை தட்டுங்க, ரொம்ப பழசு, எப்படியும் நிறைய வருஷங்கள் இருக்கும், வருஷம் சொல்லலை நான். நல்லா அழகாக இருக்குது. ஒரு ஆறு இன்ச்சு அகலம் உள்ளது. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிரான்ஸுங்க இது. வெண்கலம் வாஷ் பண்ணால் அவ்வளோ நீட்டாக இருக்கும். புளி போட்டு தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணோன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். பூஜை தட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், ஆயிரத்தி அறநூறுபா. நல்ல கண்டிஷனில் இருக்குது. கண்டிஷனில் எந்த குறைபாடும் இல்லை. ஒரு வடி தட்டுங்க, சாப்பாடு வடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த காலத்தில் பயன்படுத்தின வடித்தட்டு. இந்த மாதிரி தட்டு அந்த குண்டானில் வச்சு கவுத்துட்டு தான் சோத்து பலகைன்னு ஒன்று போடுவேன் பார்த்தீங்களா, அதை வச்சுருவாங்க. இப்போ எனக்கு அது கிடைக்கல, கிடைச்சா போடுறேன் நானும். இதோட ரேட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட். வடித்தட்டோட ரேட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட். இது ஒரு பன்னீர் சொம்புங்க, வித்தியாசமாக இருக்குது டிசைனு. கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒன்றும் அது கோட்டிங் மாதிரி தான் தெரியுது. கோல்டன் கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பிரித்து அந்த மேல் பகுதியை கழட்டிட்டு பன்னீரை உள்ளே ஊற்றி தெளிக்கிற மாதிரி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு பேக் சைடு ஒரு விஷயம் காட்டுறேன், பார்த்துட்டு அது பிடிச்சிருந்தா கேளுங்க என்கிட்ட, நான் அதை அனுப்பி வைக்கிறேன். பார்த்தீங்க இல்லையா, பாதம் அந்த கீழே வந்து நாலு பக்கமும் பாதம் இருந்திருக்கு, அது இல்லை. ஆனால் டேமேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை. அதோட ரேட்டு செவன் ஹண்ட்ரட், எழுநூறுரூபா. அந்த மேலே பன்னீர் தெளிக்கிற இடம் அது செவன் ஹண்ட்ரட், எழுநூறுரூபாங்க அதோட ரேட்டு. கண்டிஷன் பார்த்துட்டு அப்புறம் கேளுங்க. ஒரு நட்சத்திர ஹார்த்திங்க, கீழே ஒன்பது, அதுக்கப்புறம் ஏழு, ரெண்டாவது அடுக்கில் ஏழு இருக்குது, மூணாவது அடுக்கில் அஞ்சு, மேலே ஏக்கம். அந்த எல்லாமே ஒன்றா அடுக்காக வச்சு பாலிஷோடு இருக்குது. இது ரொம்ப பழசுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு இல்லை, மிடில் ஆஃப் டைமில் உள்ளது தான் நினைக்கிறேன் நான். ஆனால் வார்ப்பு நல்லா கனமாக இருக்குது, வார்ப்பு தான் இது. ஒவ்வொன்றா கலட்டிட்டு எப்படி மறுபடியும் நாம் அடுக்கிறதுன்றதை காட்டுறேன். ஒரு ராடு வச்சுருக்காங்க. அந்த ராடில் முதல்ல ஒன்பது திரி உள்ள அந்த நட்சத்திர ஹார்த்தியை போடுறோம். இது பேக் சைடு எதுக்கு காட்டுறேன்னா மாடல் பார்த்துக்கோங்க, பழசு மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாலிஷ் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு அதை சொல்ல தெரியல. எப்படி இருக்கோ அப்படியே நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு. ஒன்பது, அதுக்கப்புறம் ஒரு குமிழ், அதுக்கப்புறம் அஞ்சு இல்லை ஏழு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டார் லைட்டு, அதுக்கப்புறம் ஒரு குமிழ். அதை போட்டு திருகிட்டால் அது அப்படியே பிடிச்சிக்குது, கரெக்டாக நிற்கிது. நல்ல அழகாக பூஜைக்கு பயன்படுத்துறதுக்காக உள்ளதுங்க. நல்லா இருக்குது இது. வேணுன்றவங்க கேளுங்க. நல்லா நீட்டாகவும் இருக்குது.
பின்பக்கம் பார்த்திங்கன்னா வார்ப்பு நல்லாவே தெரியும். அது பேக் சைட்லலாம் அது வார்ப்பு கனத்தோடு தான் இருக்குது. கடைசியாக நம்ம பார்க்குறது ஒரு வெண்ணெய் சட்டின்னு சொல்லுவாங்க, சருவு சட்டின்னு சொல்லுவாங்க. பெரிய பாத்திரம், நல்லா ஒரு ஆறு லிட்ரு தண்ணி பிடிக்கக்கூடிய அளவில் உள்ள ஒரு பாத்திரம் அது. வேணுன்றவங்க கேளுங்க, அதனோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கோட்டிங்கோடு இருக்குது, பழைய கோட்டிங் தான் அது, உள்ளே உள்ள அந்த டின் கோட்டிங். அதனால் இது நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. கனமாகவும் இருக்குது, நல்ல வெயிட்டு. ஒரு ஒரு கிலோ அரிசி வடிக்கலாம் அப்படி இருக்குது. ஓரமெல்லாம் வரம்பு நல்லா மடிச்சிருக்காங்க. கீழே அகலமாகவும் மேல் பக்கம் குறுகலாகவும் வரக்கூடிய நிலையில் இருக்குது. பீஸ் நல்லா இருக்குங்க. பித்தளை தான் இது, பழைய பித்தளை. இப்போ பித்தளை இல்லை, நாட்டு பித்தளை, பொன் பித்தளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பித்தளை பொருள் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஒவ்வொரு பொருளையும் பொறுமையாக பார்த்துட்டு அப்புறம் எது வேணுமோ அதை புக் பண்ணுங்கள். பொங்கல் வருது, இதில் கரண்டி, பாத்திரம் அதெல்லாம் பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் புக் பண்ணுங்கள். Thank you.